இந்திய விடுதலை நாள் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்நாட்களில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் தேசிய கொடி ஏற்றப்படும். அதன்படி tirunelveli பாளையங்கோட்டையில் உள்ள வ.உ.சி. மைதானத்தில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா நடைபெற்றது. இதில் நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கார்த்திகேயன் அவர்கள் தேசிய கொடியை ஏற்றினார். அதனைத் தொடர்ந்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் சமாதானத்தை வலியுறுத்தும் வகையில் மூவர்ண பலூன்கள் மற்றும் வெள்ளை புறாக்களை வானில் பறக்கவிட்டனர். இவ்விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பலூன் பறக்கவிடக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். மூவர்ண கொடியினுடைய மூன்று வண்ணங்களும் இதோ வான் நோக்கி பறந்து கொண்டிருக்கிறது. நம் தேசத்தினுடைய வளர்ச்சி, நம் தேசத்தினுடைய அறிவியலினுடைய வளர்ச்சி, நம்முடைய மாவட்டத்தினுடைய மறுமலர்ச்சி இதோ வானை நோக்கி விண்ணை எட்டிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். காவலர் அணிவகுப்பை பார்வையிட்டு அணிவகுப்பிற்கு தலைமை தாங்கி நடத்தி செல்கின்றார்கள். இதோ அந்த அரிய காட்சியை, அழகான காட்சியை நாம் காண்கிறோம்.
தலைமை தாங்கி வருகின்றார். முதலாவதாக the first platoon commander திரு எஸ் செல்வமுருகன் சிறப்பு உதவி ஆய்வாளர் அவர்கள். அதனைத் தொடர்ந்து செகண்ட் பிளாட்டூன் கமாண்டர் திருமதி பி அனிதா ஞானப்பிரகாசி அவர்கள். அடுத்ததாக தேர்ட் பிளாட்டூன் கமாண்டர் திரு எம் சவுந்தரராஜன் அவர்கள், உதவி ஆய்வாளர் அவர்கள் தனது அணியினரோடு மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார்.
Fire service commander senior station officer Thiru Su Nambirajan அவர்களின் தலைமையில் இதோ தீயணைப்பு துறையினர் தன் அணிவகுப்பை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து என்சிசி பாய்ஸ் சர்ஜன் செல்வன் சு மதன்குமார் அவர்களின் தலைமையில் மிக சிறப்பாக அணிவகுப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஹோம்கார்டு கமாண்டர் திரு எஸ் இசக்கி அவர்கள் தலைமையில் மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கின்றனர்.
என்சிசி பாய்ஸ் சர்ஜன் திரு செல்வன் சு மதன்குமார் அவர்களின் தலைமையில் மிக அருமையாக தன்னுடைய அணிவகுப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை என பாரதி வரிகளுக்கு உகந்தவர்களாக N C C girl senior under officer செல்வி அ உமாபாரதி அவர்களின் தலைமையில் இதோ உங்கள் முன் தன் அணிவகுப்பை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அணிவகுத்த வீரர்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பாராட்டக்கூடிய காட்சி. நாமும் நம்முடைய கரவொலியை எழுப்பி அவர்களை பாராட்டலாம். இதற்காக பல நாட்கள் காவல்துறையினுடைய நண்பர்களும் நம்முடைய தேசிய மாணவர் படை காரணமாக அன்பாடும் முடிக்கு கீழே மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இன்முகத்தோடு எல்லோரையும் அழைத்து அவர்களுக்கு சுதந்திர தின வாழ்த்துக்களை தந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.